அனைவரையும் தமிழ்ச்சுவை வலையொலிக்கு அன்புடன் வரவேற்கிறோம்.
இன்று பொதுத்தமிழ் பகுதியில் அலகு இரண்டு சொல்லகராதி. இதில் மொத்தம் பதினைந்து கேள்விகள். சொல்லகராதியில் முதலாவது எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். ஒரு வரி அல்லது ஒரு கூற்று கொடுக்கப்பட்டு அதிலிருந்து ஒரு சொல் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதற்கான எதிர்ச்சொல் கண்டறிக என கேள்வி கேட்கப்படும். உதாரணமாக, அழகிலா விளையாட்டுடையர் அவர் என்பதில் அழகிலாவின் எதிர்ச்சொல் என்ன என்பது கேள்வி. அளவற்ற, அளவுடைய, நிலைபெறாத, இடைவிடாத. அழகிலா என்பது அளவில்லாத என்ற பொருள். அப்போது அதற்கு இணையான எதிர்ச்சொல் அளவுடைய என்பது. அதேபோல பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது என்னும் திருக்குறளில் இகல் என்பதற்கான எதிர்ச்சொல் கண்டறிக என்பது கேள்வி. இதில் இகல் என்பது பகை. அப்போது பகைக்கு எதிர்ச்சொல் நட்பு. அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி. தமிழில் மொத்தம் ஆ, இ முதலாக நாற்பத்தி இரண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன. ஓரெழுத்து ஒரு மொழி என்பது ஒவ்வொரு எழுத்தும் ஒரு பொருளை குறிக்கும். உதாரணமாக ஆ என்பது பசு. மூன்றாவது உரிய பொருளை கண்டறிதல். இதுவும் ஓரெழுத்து ஒரு மொழியுடன் தொடர்புடையதுதான். கொடுக்கப்படும் ஓரெழுத்திற்கு உரிய பொருள் என்ன என்பதை கண்டறிதல். இது ஒரு தொடரில் அந்த ஓரெழுத்து ஒரு மொழியை கொடுத்தோ அல்லது தனியாக அச்சொல்லை கொடுத்தோ பொருள் தருக என கேட்கப்படும். உதாரணமாக ஏ என்பதற்குண்டான பொருள் தருக. ஏ என்பதன் பொருள் அம்பு. நான்காவது ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இதை ஒரு பொருள் பன்மொழி எனச் சொல்வோம். உதாரணமாக அழகு எனும் பொருள் தரக்கூடிய பல சொற்களை காணலாம். அழகு என்பதற்கு வனப்பு, எழில், சுந்தரம், வடிவு, கோலம், சிங்காரம், வண்ணம், நிறம் என்பதைப் போல தமிழில் பல சொற்கள் உண்டு. ஐந்தாவது பொருந்தா சொல்லை கண்டறிதல். ஒரே பொருள் போல் தோன்றும் நான்கு சொற்கள் தரப்பட்டு அவற்றுள் பொருந்தாத ஒன்றை கண்டறியுமாறு வினாக்கள் இருக்கும். உதாரணத்திற்கு நற்றிணை, குறுந்தொகை, பரிபாடல், மலைபடுகடாம் என்னும் நான்கு சொற்களில் பொருந்தா ஒன்றை கண்டறிக என வினாக்கள் வந்தால் இதில் மலைபடுகடாம் தான் சரியான விடை. ஏனென்றால் நற்றிணை, குறுந்தொகை, பரிபாடல் இம்மூன்றும் எட்டு தொகை நூல், மலைபடுகடாம் பத்துப்பாட்டு நூல். இதேபோல்தான் அடுத்ததும் பனங்காய், தேங்காய், கத்திரிக்காய், மாங்காய். இதில் பொருந்தாதது எது என்றால் கத்திரிக்காய். கத்திரிக்காயை தவிர மீதி இருக்கக்கூடிய மூன்றும் மர வகையை சார்ந்தது. இது செடி வகை. ஆகையால் இது பொருந்தா ஒன்றை சேரும். இதுபோல் பல வினாக்கள் இருக்கும்.
ஆறு. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். தமிழ் எழுத்துகளின் அகரவரிசைப்படி கொடுக்கப்படும் சொற்களை வரிசையாக எழுதுதல். உதாரணத்திற்கு தண்ணீர், தாவரம், தேர், திங்கள், தென்னை இவற்றை அகரவரிசைப்படுத்தினால் தண்ணீர், தாவரம், திங்கள், தென்னை, தேர் என்று வரும். அதேபோல்தான் மற்றொன்றும் பெரு, பூத்தல், பொறு, பேரு, பீலி, பைங்கூழ் என்பது பீலி, பூத்தல், பெரு, பேரு, பைங்கூழ், பொறு என்று அகரவரிசைப்படி வரும். ஏழாவது ஒரு பொருள் பன்மொழி. மேலே ஒரு பொருள் பல சொற்கள் என்று பார்த்தோம். சொல் என்பதற்கு மொழி எனவும் பெயர். ஆகையால் இதுவும் அதுவே. எட்டு. இருபொருள் குறிக்கும் சொற்கள். இதை ஒரு சொல் பல பொருள் எனவும் கூறலாம். தமிழில் சில சொற்கள் இடத்திற்கு ஏற்றவாறு பொருள் மாறுபடும். உதாரணமாக இரை என்பதற்கு சத்தமிடுதல், உணவு என்று இரண்டு பொருள் உண்டு. அதேபோல் அரி என்பதற்கு வெட்டு, அழகு, சிங்கம், விஷ்ணு போன்றவாறு பொருள்கள் உண்டு. ஒன்பது. எழுத்து வழக்கு, பேச்சு வழக்கு. கொடுக்கப்படும் சொல்லுக்கு நிகரான எழுத்து வழக்கு சொல்லையோ அல்லது பேச்சு வழக்கு சொல்லையோ கண்டறிதல். எடுத்துக்காட்டாக பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. வந்துடுறேன் என்னும் பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கு என்ன என்பது கேள்வி. வந்து விடுகிறேன், வந்து விட்டேன், வந்து தருகிறேன், வந்து ஓடுகிறேன். இவற்றில் வந்து விடுகிறேன் என்பதே சரி. பத்து. சொல்லும் பொருளும் அறிதல். ஒரு சொல் கொடுக்கப்பட்டு அதற்குண்டான பொருள் என்ன என்பதை கேட்கும் வகையில் வினா அமையும். எடுத்துக்காட்டாக தொன்மை என்பதன் பொருள் என்ன? தொன்மை என்பது பழமை. பதினொன்று. சொல்லிற்கு இணையான வேறு சொற்களை அறிதல். ஆங்கில சொல்லோ பிறமொழி சொல்லோ கொடுக்கப்பட்டு அதற்கு இணையான தமிழ் சொல் என்ன என்னும் வகையில் வினா அமையும். உதாரணமாக தமிழும் ஆங்கிலமும் கலந்து அவன் குட் பாய் என்பதற்கு இணையான தமிழ் சொல் தேர்க என்பது வினா. குட் பாய் என்பதற்கு நல்ல பையன் என்பது பொருள். அந்த வகையில் அவன் நல்ல பையன் என்பதே சரியான பொருள். பனிரெண்டாவது கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். வினா கொடுக்கப்பட்டு அடைப்புக்குறியில் இரண்டு சொற்கள் தரப்படும். அந்த சொற்களில் எது ஏதுவானதோ அதை எடுத்து நிரப்ப வேண்டும். பள்ளிக்கு சென்று கல்வி அடைப்புக்குறியில் கொடுக்கப்பட்டது பயிலுதல், எழுதுதல். அதற்கு பிறகு வரக்கூடிய வார்த்தை சிறப்பு. அப்போது பயிலுதல் என்பதே வரும்.
அதேபோல் வானில் முகில் நட்சத்திரம் என்பது அடைப்புக்குறியில் இருப்பது. தோன்றினால் மழை பொழியும். அப்போது முகில்தான் முகில்தான் நமக்கு மழை தருவது. முகில் என்பது மேகம். பதிமூன்று. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். கொடுக்கப்படும் சொல்லுக்கு இணையான மற்றொரு சொல்லை எழுதுதல். ஊடகம் தகவல் தொடர்பு சாதனம். சமூகம் மக்கள் குழு. பதினாலு. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. ஒவ்வொரு ஊரின் பெயரையும் சுருக்கமாகவோ அல்லது மாற்றியோ தற்போது சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது எவ்வாறு மாற்றிச் சொல்கிறோம் என்பது இந்த கேள்வி. புதுச்சேரி புதுவை, மன்னார்குடி மன்னை, மயிலாப்பூர் மயிலை, கோபிச்செட்டிப்பாளையம் கோபி என்றவாறு. பதினைந்து. பிழை திருத்துக. ஒரு, ஓர் என்றவற்றின் வேறுபாடுகளை அறிவதைப் போன்று வினா கேட்கப்படும் அல்லது இது போன்ற பிற வினாக்களும் கேட்கப்படலாம். ஒன்று கூட்டல் மரம், இதன் சரியான சொல் என்ன என்பது கேள்வி. ஓர் மரம், ஒரு மரம், ஒன்று மரம் மூன்றும் சரி. இதில் ஒரு மரம் என்பதே சரி. பதினாறு. பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய சொற்களை இணைத்தல் அல்லது எழுதுதல். வெத்தலை, வெற்றிலை, நாற்காலி, நாற்காலி என்றவாறு. பதினேழு. பேச்சு வழக்கு தொடர்களிலுள்ள பிழை திருத்தம். அதாவது பேச்சு வழக்கு சொற்களை அல்லது தொடரை எழுத்து வழக்காக மாற்றுவது. நேத்து மழை பெஞ்சது என்பதை நேற்று மழை பெய்தது என்றவாறு எழுத்து வழக்கில் எழுத வேண்டும். பதினெட்டு. சொற்களை இணைத்து புதிய சொற்கள் உருவாக்குதல். ஒரு சில சொற்கள் அடைப்புக்குறியில் தரப்படும். அதை பயன்படுத்தி ஒரு தொடரை உருவாக்குதல். மற்றும், அல்லது, ஆல், பிறகு, வரை, இதுவுமல்ல, இருப்பினும் முதலான சொற்கள் அடைப்புக்குறியில் தரப்படும். அதை பயன்படுத்தி பின்வருமாறு சொற்களை உருவாக்குதல். நான் காட்டிற்கு சென்றேன், அதனால் புலியை பார்த்தேன் என்றவாறு அந்த அதனாலை சேர்த்த வேண்டும். மாலை நேரம் முடியும் வரை விளையாடுவேன். தேர்வு முடிந்த பின் சுற்றுலா செல்லலாம். தேர்வு முடிந்தது சுற்றுலா செல்லலாம் என்ற தொடரை சேர்ப்பது சேர்த்தால் பின்பு என்ற சொல்லை இடையில் சேர்த்து தேர்வு முடிந்த பின்பு சுற்றுலா செல்லலாம் என்றவாறு மாற்றுதல். பத்தொன்பது. பொருள் தரும் ஓரெழுத்து. ஓரெழுத்து ஒரு மொழி என்று கேள்விப்பட்டிருப்போம். ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒரு பொருள் உண்டு. இதே போன்ற கேள்வி அலகு ஒன்றிலும் உண்டு. ஆ என்பதன் பொருள் பசு, ஈ என்பது கொடு அல்லது பறக்கும் ஈ, தை ஒரு மாதம், தீ நெருப்பு.
இருபது பலபொருள் தரும் ஒரு சொல்லை கூறுக என்பது. இதை ஒரு சொல் பலபொருள் என்போம். தமிழில் ஒவ்வொரு சொல்லுக்கும் பல பொருட்கள் உண்டு. உதாரணமாக தாமரையை குறிக்கும் பிற சொற்கள் கமலம், கஞ்சம், முளரி, பங்கயம் போன்றவை. தமிழ் இலக்கியங்கள் மற்றும் T N P S C தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள தொடர்ந்து வாருங்கள் தமிழ்ச்சுவை வலையொலி.